இப்படி ஏறி இப்படி வாங்க, பப்பாளி பறிக்கலாம் வாங்க. நீட்டாக இருக்கு. காலுக்கு கீழே ஒரு பழம் வந்துட்டு இருக்குதுங்க. எப்போ வந்துட்டு இருக்கு? நேற்று விழுந்தது போல இருக்குதுங்க. இருங்க, மேலே ஒரு பழம் இருக்குது, அதை அறக்கலாம், பறிக்கலாம். வீடுமா வீமா வீமா. இது மாதிரி தெரிஞ்சீங்களே. நாட்டினா அந்த பச்சைலாம் விழுந்துடும். ஐயோ பாருங்க, மேலே வந்துடுச்சுங்க. வாங்க, கழுவி சாப்பிட்லாம் வாங்க. ஓகே, என்ன பண்ணா பிரிச்சிடலாமா? பிரித்து சாப்பிட்லாமா? நல்லா பெருமை. என்ன அது? வாங்க மாட்டேங்குது. அதே வாங்க. பரவாயில்ல, வீட்டுக்கு வாங்க. ஏய் வாங்க, இதெல்லாம் போடாத.
ம்.
இதுண்ணே.
எப்படி சாப்பிடுது பாருங்க. அவ்வளோதாங்க. அங்கே ரெண்டு மார்க்கு திமிரு மாடு. சூப்பர். அவ்வளோதாங்க. பாய் பாய். அங்கே சீவனா அது தனியாக ஒரு பிளேட் வச்சுக்கின்னு அது இதுன்னு போனால் நேராக தொட்டி வச்சுக்கிட்டா அது இந்த தோல் மாடு சாப்பிடுதுங்க. அதனால் இது சரியில்லை. இது பழம் வந்து கெட்டு போயிருக்கு போலுக்குது. ம். பாருங்க எப்படி இருக்கு. அது வேற பழம் வந்து வெயிலுக்கு வேறு என்ன ஆகுதுன்னா சரியா வரலைங்க. பரிணிய ஒரு வரப்பிரசாதங்க. வர பிரசாதம் எதுக்குன்னா இது வந்து ஜீரணம் நல்லா ஜீரணம் ஆகும். ஆனால் ஈட்டு தாங்க. ஆனால் இது வந்து ஜீரணமாகவும் குழந்தைங்க நல்லதுங்க உடம்புக்குலாம். இந்த மாதிரி கர்ப்பிணி தான் இப்போது குழந்தைங்களுக்கு வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிடக்கூடாது. அதை கர்ப்பமானவங்களுக்கு சாப்பிடக்கூடாது. இது வந்து விட்டமின் ஏ இருக்குது, அதுக்கு கண்ணுக்கு நல்லது. இது வந்து கண்ணுக்கு நல்லது, ஜீரணம் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது உடம்பு நல்லதுங்க. இது கொடுக்கலாங்க தைரியமாக. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் கொடுக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள் டாக்டர்கிட்ட, ஏன் சாப்பிடக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஓவர் ஹீட்னால அதை சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் கன்சல்ட் பண்ணி சாப்பிடணும். ஓகேங்களா? பண்ணி சாப்பிட்லாம், கழுவி சாப்பிட்லாம்.
எதனா.
இந்த விதை கூட உணர்த்தி நல்லா பொடியாக்கி சாப்பிடுவாங்க. இதனால நோய் எதிர்ப்பு ஒன்று நல்லா இருக்கும். மருத்துவ குணம் கொண்டது இந்த விதைங்க.
நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்களாம். இங்கே பாருங்கள், வெயிட்டிங்கில் உட்காந்துக்கிறாங்க பாருங்கள், எப்படி பார்த்துக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு பேர் எப்போ கொடுப்பாங்க எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க பாரு. யாரு?
சும்மா வச்சியே பாரு.
நீங்கள் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா?
ஏ பறிங்க அந்தா. ஆய் உக்காந்தாலும் சரி, பை உக்காந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இது ஜூஸும் போட்டு நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குண்ணா. போதும்.